கர்த்தருடைய பரிசுநாமத்துக்கு ஸ்தோத்திரம். நம்ம நிறைய கிறிஸ்தவர்கள் மட்டும் இல்லைங்க, நிறைய மக்கள் வந்து நீங்கள் பார்த்தீங்கன்னா எங்களுக்கு டைமே இல்லை, எங்களுக்கு வந்து இந்த வாரத்தில் ஏழு நாள் பத்தலை, டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ் பத்தலை, எனக்கு வந்து அவ்வளோ வேலைகள் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு நிறைய நேரம் வந்து நேரம் இல்லை நேரம் இல்லைன்னு சொல்கிறாங்க. பொதுவாக நம்ம கிறிஸ்தவ மக்கள்கிட்ட நீங்கள் போய் கேட்டிங்கன்னா, ஃபார் எக்ஸாம்பிள் சண்டே தவிர்த்து ஒரு சனிக்கிழமை வந்து ஒரு பைபிள் ஸ்டடி வைப்போம், இல்லைனா வந்து ஃப்ரைடே வந்து ஒரு முழு ஜெபம் வைப்போம், கலந்துக்குங்க அப்படின்னு சொன்னால் என்ன சொல்லுவாங்கன்னா, ஐயோ பிரதர் டைமே இல்லை பிரதர், எனக்கு வேலை விட்டு வரக்கே எனக்கு பத்து மணி ஆயிடுது, இல்லை எனக்கு தூங்குறதுக்கு கூட டைம் இல்லை அப்படின்னு சொல்லுவாங்க. இல்லை நீங்கள் வந்து மகளிர்கிட்ட கேட்டிங்கன்னா அவங்க என்ன சொல்லுவாங்கன்னு பார்த்தீங்கன்னா, வீட்டு வேலை செய்கிறக்கே டைம் இல்லை பிரதர், பிள்ளைகளை பார்க்கணும், வீட்டில் சமைக்கணும், என்ன வேலைக்கு போகிற சகோதரர்களாக இருந்தாங்கன்னா வேலைக்கு போகணும், இப்படி இருக்குன்னு சொல்லிட்டு அவங்க என்ன பண்ணுவாங்க, தங்களுடைய டைமின்மையை சொல்லிக்கொண்டே இருப்பாங்க. கடவுள் வந்து நம்ம தேவைகள்லாம் எதுக்கு சந்திச்சாருன்னு பார்த்தீங்கன்னா, ஃபார் எக்ஸாம்பிள் நம்ம இனிஷியலாக நீங்கள் பார்த்தீங்கன்னா நம்மளுடைய மூதாதையர்கள் காலத்தில், பாட்டி தாத்தா காலத்துலலாம் வந்து பார்த்தீங்கன்னா மிக்சி இருக்காது, கிரைண்டர் இருக்காது, கார் இருக்காது, பைக் இருக்காது, ஃபோன் இருக்காது. எல்லாமே வந்து நம்ம என்ன பண்ணணும், நம்மளாக போய் தான் செய்யணும் இல்லையா? ஃபார் எக்ஸாம்பிள் நீங்கள் ஒரு தண்ணி எடுக்கணும்னா கூட நம்ம நடந்து போய் கிணத்துலையோ குளத்துலையோ எடுத்து வந்துட்டு இருந்தோம். இதுக்கெல்லாம் நம்ம டைம் ஸ்பெண்ட் பண்ணிட்டு இருந்த காலங்கள் இருந்தது. இப்போ அதுக்கு எல்லாமே வந்து மிஷின்ஸ் வந்துருச்சு. சுவிட்ச் போட்டால் தண்ணி வருது, மிக்சி போட்டுறோம், மிஸ் சுவிட்ச் போட்டால் மாவு அரைக்குது. இதெல்லாம் வச்சுக்கிட்டு இருந்தாலும் நமக்கு என்ன பண்ணுறோம், டைம் இல்லை டைம் இல்லை இல்லை கடவுள் பைக்கு கொடுத்துருக்கார், கார் கொடுத்துருக்கார், சீக்கிரமாக போயிட்டு வரக்கு, யாருக்கிட்டையும் நேராக போய் பேச தேவையில்லைன்னு சொல்லிட்டு ஃபோன் கொடுத்துருக்காரு. இது எல்லாமே வந்து நமக்கு தேவன் கொடுத்தாலும் நம்ம என்ன பண்ணிக்கிறோம், தேவனுக்கு கொடுக்க வேண்டிய டைம் என்ன பண்ணுறோம், நம்ம கொடுக்காம நம்ம வந்து ஏதாவது ஒரு காரணம் காரியம் சொல்லிக்கொண்டு எனக்கு வந்து டைம் இல்லை டைம் இல்லைன்னு சொல்லிக்கொண்டே இருக்கிறோம். ஒரு அழகான வசனம் நான் வாசிக்கிறேன். லூக்கா ரெண்டு முப்பத்தேழு. ஏறக்குறைய எண்பத்தி நாலு வயதுள்ள அந்த விதவை தேவாலயத்தை விட்டு நீங்காமல் இரவும் பகலும் உபவாசித்து ஜெபம் பண்ணி ஆராதனை செய்து கொண்டிருந்தாள். இயேசு கிறிஸ்து வந்து அந்த தேவாலயத்துக்கு வரும்போது அவங்க வந்து ப்ரொஃபசைஸ் பண்றாங்க. இல்லை, அவங்க பாருங்களேன், இரவும் பகலும் தேவாலயத்தை விட்டு நீங்காமல் இருந்தாங்கன்னு போட்டிருக்கு. அப்படி இருந்தனால தான் என்ன ஆகுதுன்னா, தேவனை குறித்து அடுத்த வசனத்துல பார்த்தீங்கன்னா கர்த்தரை புகழ்ந்து பாடுறாங்க இல்லையா? அப்பதான் தேவனை குறித்து அறிய முடியுது. நீங்க வந்து உபவாசத்திலையும் ஜெபத்திலையும் இருக்கும்போது தான் தேவன் எப்படிப்பட்டவர், அவர் எவ்வளோ மகத்துவம் உள்ளவர், அவர் எவ்வளோ பரிசுத்தம் உள்ளவர், அவர் எதுக்காக இந்த உலகத்தை படைத்தார், எதுக்காக இந்த உலகத்துக்கு வந்தார், பாவிகளை மீட்டு கொண்டு அவர் என்ன பண்ண போறார், அவர் இருதயத்துல என்னென்ன யோசனைகள் இருக்குது, எல்லாத்தையும் நம்ம எப்படி தெரியும்னா நம்ம தேவனோடு உறவாடும் போதுதான். நம்ம தேவனோடு உறவாடலைன்னா அவரை பத்தி நமக்கு தெரியவே தெரியாது. ஜெபத்தின் மூலியமா தான் நமக்கு உறவாட முடியும் இல்லையா? அப்பதான் வந்து தேவனை குறித்த நமக்கு ஒரு பாரம் இருக்கும், அவர் அவருடைய இருதயத்தை குறித்த ஒரு பாரம் இருக்கும், நம்ம அவருக்காக என்ன பண்ண முடியுங்கிற ஒரு ஒரு திட்டம் நமக்கு கிடைக்கும். அதை விட்டுட்டு நம்ம என்ன பண்றோம், எனக்கு டைம் இல்லை எனக்கு டைம் இல்லைன்னு சொல்லிட்டு நம்ம நிறைய நேரம் வந்து நம்ம வந்து ஒரு குறை சொல்லுகிறவர்களாகவே இருக்கோம். ஆனால் நீங்கள் வந்து மற்ற நேரத்துக்குலாம் டைம் இருக்கும். நீங்கள் பாருங்களேன், எவ்வளோ நேரம் நம்ம யூடியூப்ஸ் பார்க்குறோம், இல்லை ஷார்ட்ஸ் பார்க்குறோம், வாட்ஸ்அப்பில் சேட் பண்ணிக்கிட்டு இருக்கோம், தேவையில்லாத படங்கள் பார்த்து கொண்டு இருக்கிறோம். ஈ சண்டேஸ் ஆனால் பெஞ்சிங் இல்லையா, மாற்றி மாற்றி படங்கள் டிவிலையும் ஓடிடிலையும் பார்த்து கொண்டே இருக்கிறோம். இல்லை தேவையில்லாத ஃபோன் கால்ஸ் நம்ம பேசிக்கிட்டு இருக்கோம். இல்லை அந்த இடத்த நீங்கள் நீங்கள் யோசிச்சு